ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன டிப்ஸு பார்க்க போகிறோன்னா, நமக்கு வந்து மேல் வயிறு தொப்பையாக இருக்கும் இல்லைங்களா? மேல் வயிறு தொப்பை இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இருங்க தண்ணி ஊற்றிடுறேன். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. மேல் வயிறு தொப்பை வந்து அஜீரண கோளாறால் தான் அதுமாரி தொப்பை வையுது மேல் வயிறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எனக்குமே கூட இருக்குது. நானுமே இனிமேல் டெய்லி வந்து அதை பயன்படுத்தலாம். சும்மா ஒரு 4 நாளைக்கு டெய்லியும் சாப்பிட்டு இந்த தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? நான் வந்து இப்போ அதை யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். நான் ஐயோ நான்லாம் வந்துட்டு யாராவது ஒரு டிப்ஸு சொல்ல மாட்டாங்களா அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். உடனே இந்த டிப்ஸு நான் எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க. சரி ஓகே நாமளும் ஃபாலோ பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கே செஞ்சுருவோம், நேற்று கேள்விப்பட்டேன் இன்றைக்கே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் மட்டும் யூஸ் பண்ணால் பத்தாது, என்னோட சேர்ந்து நீங்களும் நல்லவங்க, சாரி போட்டு வளர்றேன்னு நினைக்கிறேன், என்னோட சேர்ந்து நீங்களும் நல்ல விஷயங்களை மட்டும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? கெட்ட விஷயங்களாக இருந்தால் நான் மட்டும் அனுபவிக்கிறேன், நல்ல விஷயங்களாக இருந்தால் நீங்களும் சேர்ந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறத என்னோட எண்ணம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம். சரிங்களா? இந்த ஒரு ஸ்பூன் ஜீரகத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காய் போடணுங்களாமா. தண்ணி கொதிக்கிட்டுங்க. நான்லாம் வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, என்னடா இது நமக்கும் இப்படி இருக்குதே, என்னடா பண்ணுறது, அசிங்கமாக இருக்கே அப்படின்லாம் நினச்சேன். அதாவது மேக்ஸிமம் உடம்பு விழுந்தாலே தொப்பை வியறது நார்மல் தான். இருந்தாலும் வந்துட்டு மேல் வயிறுங்கும்போது நமக்கே கொஞ்சம் யோசிக்கக்கூடிய சிந்தனை தான். அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அஜீரண கோளாறு. நாம் வந்து எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகக்கூடாதுங்களாமா. டென்ஷன் ஆகிறதுனா அதை வந்து டென்ஷன் சொல்ல முடியாது, எந்த ஒரு தப்பான செயல்களையும் நம்மளால் ஈடுபட முடியல அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து ஒருத்தர் பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்மளால் அந்த பொய்யை வந்து ஏற்றுக்க முடியல, ஏற்றுக்க முடியாத மனசு துடிக்குது. அந்த ஒரு இதுதான் அதெல்லாம் போட்டு மனசில் குழப்பிட்டு இருப்போம். இப்போ ஒரு இடத்துக்கு போவோம், நம்மளை ஒரு மாதிரி தரக்குறவாக பேசுவாங்க, அது வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அதையே மனசில் போட்டு திங்க் பண்ணிக்கிட்டு, அதுமாரி நம்மக்கிட்ட பொய் சொல்கிறவங்க ஏன் நம்மக்கிட்ட பொய் சொன்னாங்க, எதுக்காக பொய் சொன்னாங்க அப்படின்னு நான் அதிகம் போட்டு மனசில் திங்க் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது தான் நமக்கு வந்து அதிகமாக அஜீரண கோளாறு வருதுங்களாமா. நான் கேள்விப்பட்டவர்லையும் சொல்கிறேன். இதை நீங்கள் உண்மைன்னு எடுத்துப்பீங்களோ பொய்ன்னு எடுத்துப்பீங்களோ தெரியாது. எனக்கு அது நல்லதாக பட்டுச்சு கேட்கும்போது, அதால் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நல்லதுன்னு நினச்சிங்கன்னா எடுத்துக்கிட்டு யூஸ் பண்ணலாம், இல்லை வேண்டான்னு நினச்சிங்கன்னா தள்ளி விட்டு போயிட்டே இருக்கலாம், அம்புட்டுதான். சரிங்களா? எனக்கு வந்து இந்த மாதிரி டிப்ஸு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். நான் ரொம்ப ரொம்பவே அந்த அக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி.
எந்த ஒரு செயல்களும் உடம்பு பாதிக்காமலாம் கிடையாது. ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு விதத்தில் உடம்பு பாதிக்க தான் செய்யுது, மனசு ரீதியாக. சரிங்களா? இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்குது இல்லைங்களா, 2 ஏலக்காய் போட சொல்லியிருந்தேன். அந்த 2 ஏலக்காவை நம்ம தட்டி போடுறதுக்கு பதிலாக நான் எப்பயுமே ஸ்டாக்கில் வந்து ஏலக்காய் பொடி நுணுக்கி வச்சுப்பேன். அதை வந்து 2 ஏலக்காய் பொடி போடாமல் தூளாக கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். 2 ஏலக்காய் நீங்கள் வந்து தட்டி போட்டுக்கிறோம்னா போட்டுக்குங்க. இல்லை இது மாதிரி என்ன மாதிரி ஸ்டாக்கில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இப்போ சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்குறேங்க. அதனால் நான் ஏலக்காய் வாசனை வேணும் அப்படின்னா கொஞ்சம் அள்ளி போட்டுக்கோங்க. எந்த ஒரு பலகாரத்துக்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் சரி, ஏலக்காய் தூள் போட்டுக்குவேன். இதில் நீங்கள் வந்து கருப்பட்டி சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கலாம், நாட்டு வெல்லம் சேர்க்குற மாதிரினாலும் சேர்த்துக்கலாம், அஸ்கா சேர்க்குற மாதிரினாலும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே வெறும் தண்ணியே குடித்தாலும் குடிக்கலாம், லைட்டாக உப்பு போட்டாலும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் குடிக்கிறேன், நான் நம்பி குடிக்கிறேன். ஏன்னா ஜீரகம் வந்து உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. வேறு ஏதாவது பொருளாக கூட நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஜீரகம் வந்து அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது. அதால் சரி மெயின்டைன் பண்ணுவோம் இதை அப்படிங்கிறதுக்காக வச்சு குடிக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வச்சு குடிங்க, வேணாம் அப்படின்னா பார்த்துட்டு தள்ளி விட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? இதில் எது குறைலாம் கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. யார் குறை கண்டுபிடிக்கிற மாதிரினா என்னோடய சேனல் பக்கமே திரும்பி பார்க்க வேண்டாங்க. சரிப்பா, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாமா? ஏன்னா வெறும் உப்பு இல்லாமல், உப்பு இல்லை பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குமே துளியோண்டு உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டு வரும். நான் லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். சரிங்களா? ரொம்ப தண்ணி வந்து சுண்டணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் கொதிச்சதுன்னா போதும். அதுக்கப்புறம் ஆற வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் நல்லா ஊறி போயிருக்கும் தண்ணி. பாருங்கள், இப்போவே நேரம் மாறிடுச்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதை வந்து நீங்கள் வடிகட்டி குடித்தாலும் குடிக்கலாம், இல்லை ஜீரகத்தோடு சாப்பிடுவேன் அப்படின்னாலும் ஜீரகத்தோடு சாப்பிட்றோம்னாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம். சும்மா டசு புசுன்னு 2 இங்கிலீஷில் வளரிட்டு இருக்கிறேன். சரிப்பா, எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த உங்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்கணுன்றதை என்னோட நோக்கம். அதை ஃபாலோ பண்ணுறது ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது அது உங்களோட விருப்பம். பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. ஓகேங்களா? பாய்ப்பா.